உலகாளும் சண்முகா முருகா முருகா. ஆ ஆ உலகாளும் சண்முகா முருகா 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 உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா. ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தோதகம் மிகுத்த பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. தோதகம் மிகுத்த பூதம் அருள் பக்கச் சூலை வலி வெப்பு மத நீர் தோய் சூழ்பெரு வயிற்று நோய் இருமல் குற்று சோகை பல குட்டம் அவை தீரா. வாதமோடு பித்த மூலமுடன் மற்றும் ஆய பிணி சற்று மணுகாதே வாடும் எனை முத்தி நீடிய பதத்தில் வாழ மிக வைத்து அருள்வாயே. காதல் மிக உற்று மாதினை விளைத்த கானக குரத்தி மணவாளா காசினி அனைத்தும் ஓடி அளவிட்ட கால் நெடிய பச்சை மயில் வீரா. வேதமொழி மெத்த ஓதி வரு பத்தர் வேதனை தவிர்க்கும் முருகோனே மேல் அசுரர் இட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. வாதமோடு பித்த மூலமுடன் மற்றும் ஆய பிணி சற்று மணுகாதே வாடும் எனை முத்தி நீடிய பதத்தில் வாழ மிக வைத்து அருள்வாயே மீள விடுவித்த பெருமாளே. சோகை பலகுட்டம் அவை தீரா மாய பிணி சற்று மணுகாதே வாழ மிக வைத்து அருள்வாயே. கானக குரத்தி மணவாள கால்நெடிய பச்சை மயில் வீரா வேதனை தவிர்க்கும் முருகோனே மீள விடுவித்த பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
தோதகம் மிகுத்த என துவங்கும் பொது திருப்புகழ். தோதக மிகுத்த பூதமருள் பக்க சூலை வலி வெப்பு மத நீர் தோய். தோதகம் வஞ்சகம் மிக்குள்ள மண் நீர் தீ காற்று விண் என்னும் ஐம்பூதங்களின் மருள் மயக்கினால் ஏற்படும் அல்லது ஐம்பூதங்களால் அருள் உண்டாகும். பக்க சூலை விலா பக்கங்களிலே நோய் கொடுக்கும் சூலை நோய், வலி குமரகண்டம் முதலிய இழுப்பு நோய்கள், வெப்பு ஜுரம், மத நீர் வீரிய சம்பந்தமான நோய், தோய் சேர்ந்து சூழ் பெருவயிற்று நோய் இருமல் குற்று சோகை பல குஷ்டம் அவை. எங்கும் பரவி நோய் தரும் பெருவயிற்று நோய், இருமல், குற்று இடிப்பது போல தலையிடி முதலிய நோய், சோகை இரத்தமின்மையால் உடம்பு ஊதுதல், பல குஷ்டம் அவை பல வகையான குஷ்ட நோய்கள், தீரா வாதமொடு பித்த மூலமுடன் மற்றுமாய பிணி சற்றும் அணுகாதே. தீர்க்க முடியாத வாதம் வாயு சம்பந்தமான நோய்கள், பித்த சம்பந்தமான நோய்கள், மூல நோய் இவையுடன் மற்றும் ஆய பிணி பின்னும் பல வகையான நோய்கள் இவை எவையும் என்னை கொஞ்சமேனும் அணுகாதவாறு வாடும் என்னை முத்தி நீடிய பதத்தில் வாழ மிக வைத்து அருள்வாயே. வருந்தி நிற்கும் என்னை நீ மோட்சம் நீடித்து விளங்கும் உனது திருவடியில் வாழும்படியாக நன்கு வைத்து அருள் புரிவாயாக. காதல் மிகவுற்று மா தினை விளைத்த கானக குரத்தி மணவாளா. ஆசி மிக வைத்து நல்ல திணையை விளைவித்த காட்டுக்குரத்தி வள்ளியின் மணவாளனே. காசினி அனைத்தும் ஓடி அளவிட்ட கால் நெடிய பச்சை மயில் வீரா. உலகம் முழுமையும் ஓடி வலம் வந்த ஓடி அளவிட்டு வந்த நீண்ட காலையுடைய பச்சை மயில் வீரனே. வேதமொழி மெத்த ஓதிவரு பக்தர் வேதனை தவிர்க்கும் முருகோனே. வேதமொழிகளை அல்லது வேதமொழி அணைய திருமுருகாற்றுப்படையை நிரம்ப ஓதி வரும் பாராயணம் செய்து வரும் பக்தர்களுடைய துன்பங்களை நீக்கும் முருகனே. மேல் அசுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. முன்பு அசுரர்கள் தேவர்களுக்கு இட்ட சிறையை நீக்கி அவர்களை மீளும்படி காப்பாற்றி விடுவித்த பெருமாளே. பல வகையான நோய்கள் எவையும் என்னை கொஞ்சமேனும் அணுகாதவாறு வருந்தி நிற்கும் என்னை நீ மோட்சம் நீடித்து விளங்கும் உனது திருவடியில் வாழும்படியாக நன்கு வைத்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.